திருப்பதி பெருமாளை கோவிந்தா என்று ஏன் எல்லோரும் அழைக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா? கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் திருவேங்கடவன் திருமலை திருப்பதியில் நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் பெருமாள். பெருமாளுக்கு 1000 திருநாமங்கள். அவற்றுள் சிறப்பு மிக்க நாமங்கள் 12. அவற்றுள்ளும் சிறப்புமிக்க நாமமாக போற்றப்படுவது கோவிந்தா என்னும் திருநாமம். ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவான் கிருஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது சூட்டப்பட்ட நாமம் கோவிந்தா என்பது. ஆதிசங்கரரும் தனது பஜகோவிந்தத்தில் கோவிந்தா நாமத்தையே முன்னிலைப்படுத்துகிறார். ஆண்டாள் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்று சொல்லி போற்றுகிறார். அத்தகைய சிறப்பு மிக்க கோவிந்தா நாமம் கருணை கடலான வேங்கடவனுக்கு ஏற்பட்டதற்கு ஒரு சுவாரஸ்யமான புராண சம்பவம் ஒன்று சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு கலியுகத்தில் அவதரிக்க முடிவு செய்து மனித வடிவில் திருப்பதி பகுதியில் தோன்றினார். மனித உருவில் வந்த காரணத்தால் அவருக்கு பசி, தாகம் போன்ற அடிப்படை உணர்வுகள் இருந்தன. தான் பால் அருந்த ஒரு பசு இருந்தால் நலம் என்று நினைத்தார். அவர் வசிக்கும் மலைக்கு அருகிலேயே ஒரு மலையில்தான் மாமுனிவர் அகத்தியரின் ஆசிரமமும் இருந்தது. அகத்தியர் தன் ஆசிரமத்தில் பெரிய கோசாலை ஒன்றை வைத்திருந்தார். அதில் நூற்றுக்கணக்கான பசுக்கள் இருந்தன. வேங்கடேசன் அவர் குடிலுக்கு சென்றார். அவரை கண்டதும் அவரே இந்த உலகத்தை காக்கும் மகாவிஷ்ணு என்பதை அகத்தியர் ஞானத்தால் அறிந்து கொண்டார். வேங்கடேசனை வணங்கி வரவேற்றார். முனிவரே, நான் கலியுகத்தில் சில செயல்களை முடிக்க திருவுளம் கொண்டு இங்கு வந்திருக்கிறேன். தங்களிடம் உள்ள பசு கூட்டங்களிலிருந்து எனக்கு ஒரு பசுவினை தானம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். மூ உலகையும் காக்கும் இறைவன் தன் குடிலுக்கு வந்து தன்னிடம் தானம் கேட்பது குறித்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தார் அகத்திய முனிவர். அதே வேளையில் இந்த மாயவன் ஏன் நம்மை தேர்ந்தெடுத்தான் என்றும் யோசித்தார். இதில் ஏதேனும் மாய திருவிளையாடலை செய்ய திருவுள்ளம் கொண்டாரோ என்று சிந்திக்கலானார். ஐயனே, நீர் யார் என்பதை நான் நன்கு அறிவேன். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய நியதி எதுவுமில்லை. பசுவினை பிரம்மச்சாரிக்கு தானம் செய்யக்கூடாது என்று சொல்வார். ஒருவன் இல்லறத்தில் இருக்கும்போதுதான் அவனுக்கு தானமாக தரப்படும் பசுவினை அவன் நல்ல முறையில் பராமரிப்பான். இல்லத்தில் இருக்கும் அவன் மனைவி அந்த பொறுப்பை சரிவரச் செய்வாள். அப்படி பணிவிடை செய்ய ஆள் இல்லாத பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமாக தர இயலாது. மேலும் கலியுகத்தில் தாங்கள் அவதரித்தது போல் அன்னை மகாலட்சுமியும் அவதரித்திருக்கிறார். நீங்கள் அன்னையை கரம் பற்றி தம்பதி சமேதரராக இங்கு வருவீர்கள் என்றால் நான் அடுத்த கணமே தங்களுக்கு ஒரு பசுவை தானம் என அளிக்கிறேன் என்று பணிவுடன் கூறினார். பெருமாளும் அகத்தியர் சொல்வதில் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். பின்னர் அவர் அன்னை பத்மாவதியை திருமணம் செய்து கொண்டு தனது வாசஸ்தலமான திருமலைக்கு செல்ல தொடங்கினார். அதற்கு முன்னர் அகஸ்தியரின் குடிலுக்கு சென்று அவர் தருவதாக சொன்ன பசுவையும் வாங்கி கொண்டு செல்லலாம் என்று முடிவு செய்தார். அதற்காக அவர் அகஸ்தியரின் இருப்பிடம் சென்றார். ஆனால் அப்போது அகஸ்தியர் அங்கே இல்லை. முனிவரின் சீடர்களே அங்கிருந்தனர். அவர்களிடம் பெருமாள் அகத்தியர் தமக்கு ஒரு பசுவை தானமாக தருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை சொல்லி பசுவை பெற்ற செல்லவே தான் வந்திருப்பதாக சொன்னார். செய்வதறியாது திகைத்தனர் சீடர்கள். ஐயா, தங்களையும் அன்னையையும் கண்டால் வைகுண்ட வாசனான அந்த பரந்தாமனையும் அன்னை மகாலட்சுமியும் காண்பது போல் உள்ளது. தாங்கள் கேட்டு மறுக்க வேண்டிய சூழல் எங்களுக்கு. இந்த ஆசிரமத்தில் அனைத்தும் எங்கள் குருநாதர் அகஸ்தியருக்கே உரிமையானவை. அவர் அனுமதி இல்லாமல் நாங்கள் எதையும் தரவும் பெறவும் இயலாது. நீங்கள் அவர் வரும் வரை இங்கேயே தங்கியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு பணிவிடை செய்ய காத்திருக்கிறோம். அதன் பின் குருதேவர் வந்ததும் நீங்கள் பசுவினை அவரின் திருக்கரத்தாலேயே பெற்றுச் செல்லலாம் என்றனர். பெருமாளும் அவர்கள் சொன்ன பதிலில் வருத்தம் கொள்ளாது அவர்களின் குரு பக்தியையும் அதிதிகளிடம் காட்டும் மரியாதையையும் கண்டு மகிழ்ந்தார். பின்பு அவர்களிடம் விடைபெற்றுக் கொண்டு தன் நிரந்தர வாசஸ்தலம் நோக்கி புறப்பட்டார். சற்று நேரத்துக்கெல்லாம் அங்கு வந்த அகஸ்தியர் நடந்தவற்றை கேள்விப்பட்டு வருத்தமுற்றார். உலகையே காக்கும் உத்தமனை ஒரு பசுவின் காரணமாக அலைக்கழித்து விட்டதற்காக வருந்தினார். எப்படியும் பெருமாளை சந்தித்து தன்னிடம் உள்ளதில் ஆகச் சிறந்த பசுவினை தந்து விடுவது என்று முடிவு செய்து காமதேனுவை போன்ற ஒரு பசு ஒன்றினை அவிழ்த்து கொண்டு பெருமாள் தாயோரோடு சென்ற வழியை விசாரித்துக் கொண்டே சென்றார். வேகமாக நடந்ததில் கொஞ்ச நேரத்திலேயே பெருமாள் முன்பாக நடந்து செல்வதை அகத்தியரும் பார்த்து விட்டார். பெருமாளை நோக்கி குரல் கொடுத்தார். சுவாமி கோவிந்தா என்று சத்தமிட்டார். தெலுங்கில் கோவி என்றால் பசு, இந்தா என்றால் எடுத்துக்கொள் என்று பொருள். ஆனால் சுவாமிக்கு முனிவரின் குரல் கேட்கவில்லை போலும். மீண்டும் சத்தமாக சுவாமி கோவிந்தா என்று சொன்னார். அப்போதும் அவர் திரும்பவில்லை. மீண்டும் மீண்டும் சுவாமி கோவிந்தா, சுவாமி கோவிந்தா, சுவாமி கோவிந்தா என்று அழைத்து கொண்டே இருந்தார். அதுவரை அண்ணனை போட்டுக் கொண்டிருந்த பெருமாளும் தாயாரும் விரைவாக நடக்க ஆரம்பித்து விட்டனர். அகத்தியரோ தன் குரலை இன்னும் உயர்த்தி கோவிந்தா கோவிந்தா என்று வேக வேகமாக உச்சரிக்க, அதுவே சற்று வேகமான வழக்கில் வார்த்தையில் கோவிந்தா கோவிந்தா என்று ஆனது. கோவிந்தா கோவிந்தா என்று அவர் அழைத்தது 108 முறை ஆனதும் பெருமாள் நின்றார். திரும்பி பார்த்தார். அகஸ்தியர் மூச்சு வாங்க அவரிடம் ஓட்டமும் நடையுமாய் பசுவோடு வந்தார். பெருமாள் அவரை ஆசுவாசப்படுத்தி அந்த பசுவை தானமாக பெற்றுக்கொண்டார். பின்னர் இந்த கலியுகத்தில் என்னை அழைக்க உகந்த நாமம் கோவிந்தா என்பதே. நீங்கள் கோவு இந்தா என்று சொன்னதன் மூலம் கோவிந்தா என்னும் நாமத்தை சொல்லி என்னை மகிழ்ச்சி படுத்தினீர். நீர் மட்டுமல்ல, இனி யாரெல்லாம் தம் ஜீவனாகிய பசுவினை என்னிடம் சேர்ப்பிக்க விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லோருமே கோவிந்தா என்னும் நாமத்தை சொன்னாலே போதும், நான் உடனடியாக அவர்களை நோக்கி விரைவாக அனுக்கிரகம் செய்வேன் என்று சொல்லி விடைபெற்று திருமலையில் ஆனந்தமாக ஆர்ப்பாட்டமின்றி குடிபுகுந்தான் வேங்கடவன். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.